ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மெயின் ஏரியாவில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டு போர்ஷன் இருக்குது ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா ஃபோர் இயர்ஸ் ஆகுது ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வாலோட இருக்குது போர் இருக்குது இபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது சுற்றிலும் குடியிருப்புகள் நெருஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எழுவத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ் நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்